அனைவருக்கும் வணக்கம். Welcome to Star Police Academy, number one police academy in Tamil Nadu. நம்ம T N U S R B சைட்லேருந்து பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட எவ்வளோ வேகன்சின்னு பார்த்தோம்னா மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலு வேகன்சி வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதற்காக நம்ம அகாடமி சார்பாக என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஸ்பெஷலான யூடியூப் சீரிஸ் வந்து ஒன்று ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கோம். அதுதான் என்னன்னு பார்த்தோம்னா காவல் நேரம், இது உங்க நேரம். சரியா? இந்த சீரீஸ் மூலியமா நம்ம என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் அடைய போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல என்னென்ன மாதிரி கொஸ்டின்ஸ் வரப்போது, அதை எப்படி நம்ம அப்ரோச் பண்ண போறோம், முக்கியமான டாபிக்ஸ் வந்து இந்த சீரிஸ் மூலியமா கவர் பண்ண போறோம். ஓகேவா? அதே மாதிரி நம்ம அகாடமியில பார்த்தோம்னா பிசிக்கான ஆஃப்லைன் பேட்சஸும் கம்மிங் மண்டேலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. விருப்பம் உள்ள மாணவர்கள் வந்து ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி என்கொயரி பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இன்னைக்கு இந்த காவல் நேரத்துல ஃபர்ஸ்ட் டாபிக் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய தேசிய சின்னங்கள். இதுல இருந்து கண்டிப்பா ஒரு கேள்வி வரும். அப்ப நம்ம கேள்வி நோக்கத்துல தான் அந்த ஒரு ஒரு சீரீஸுமே ஒரு ஒரு வீடியோவுமே எடுத்துட்டு போக போறோமே. அப்ப அந்த ஒரு ஒரு வீடியோவுமே அழகா என்ன பண்ணிக்கலாம், நம்ம நோட் பண்ணி வச்சுக்கலாம். இந்திய தேசிய சின்னங்கள். ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. தேசிய மலர். தேசிய மலர் பா தேசிய மலர் நமக்கு என்ன ஞாபகம் வரும்? தாமரை. எந்த ஆண்டு அதை அடாப்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஓகேவா? அடுத்தது மரம்னு பார்த்தா ஆலமரம் தான் நம்ம இந்தியாவுடைய தேசிய மரம். அப்ப ஆலமரம் அது எப்ப அடாப்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. பழம் பார்த்தோன்னா மாம்பழம், அதுவும் எப்ப நம்ம இந்தியா ஏற்றுக்கொள்வாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது தான். பறவை அப்படின்னு பார்க்கும்போது மயில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல இருந்து மயிலை வந்து இந்திய தேசிய பறவையா கன்சிடர் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது விலங்கு அப்படின்னு பார்த்தா நமக்கு தெரிஞ்சிருக்கும் மங்கப்புலி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து நம்ம இந்தியா வந்து இதை அடாப்ட் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது நதின்னு பார்த்தோன்னா கங்கை ரெண்டாயிரத்தி எட்டு. இதெல்லாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா எட்டுன்னு இருக்கா, இந்த ஆறுன்றது எப்படி போகும், வளைஞ்சு வளைஞ்சு போகும்ல. அப்ப இந்த வளைஞ்சு போகும்போது அது எட்டு வளைஞ்சு போடுறோமா, அப்ப ரெண்டாயிரத்தி எட்டு கங்கை நதி அப்படின்றதையும் ஞாபகம் வந்துடணும். அடுத்து நீர்வாழ் விலங்கு, அது எந்த டைம்ல நம்ம இந்தியா வந்து ஏற்றுக்கொண்டிருந்திருப்பாங்க பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி பத்து கங்கை ஓங்கில் டால்பின் தான் என்ன சொல்லுவாங்க, கங்கை, அதாவது ஆற்று டால்பின். அப்ப அந்த கங்கை ஆற்றுல வாழ்ற டால்பின் தான் நம்ம நீர்வாழ் விலங்கா வந்து அடாப்ட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா விலங்கு, பாரம்பரிய விலங்கு அப்படின்னு பார்த்தோம்னா யானை. எந்த ஆண்டு அடாப்ட் பண்ணியிருப்பாங்க பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி பத்து. சரிங்களா? சரி, அப்ப அடுத்து பார்த்தோம்னா இந்த நுண்ணுயிரி லாக்டோபெசிலஸ், பாலை வந்து தயிரா மாற்றக்கூடிய நுண்ணுயிரி. இந்த லாக்டோபெசிலஸ் நம்ம இந்தியா எப்ப அடாப்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு. அடுத்து ஊர்வன உயிரி அப்படின்னு பார்த்தோம்னா கருநாகம். சரிங்களா? ஊர்வன உயிரின்றது பார்த்தோம்னா கருநாகம். நெக்ஸ்ட் தேசிய நாணயம், இதுக்கு ஒரு சின்னம் இருக்கும். அந்த சின்னத்தை உருவாக்குனவர் யாருன்னா இந்த உதயகுமார் அப்படின்றவர் தான். டி உதயகுமார்ன்னுவாங்க. எந்த ஆண்டுன்னு பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு. ஓகேவா? அடுத்தது பார்த்தோம்னா ஒரே நாடு ஒரே வரி, இது என்னது, எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து நம்ம ஜிஎஸ்டியை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருப்போம். இதுக்கான ஃபுல் ஃபார்ம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். சரக்கு மற்றும் சேவை, அதாவது இங்கிலீஷ்ல கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டேக்ஸ் அப்படின்னுவாங்க. Services tax. அப்ப ஒரே நாடு ஒரே வரி எதோட தொடர்புடையது? இந்த ஜிஎஸ்டி. நெக்ஸ்ட் தேசிய நினைவகம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியா கேட் எந்த இடத்துல இருக்குன்னா புதுடெல்லி. தேசியத்துடைய நினைவகம் இந்தியா கேட்டு புதுடெல்லியில இருக்கு. அடுத்தது தேசிய கொடி எப்ப வந்து நம்ம இந்தியா வந்து ஏற்றுக்கொள்ள இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூலை இருபத்தி ரெண்டு தான் நம்ம இந்தியா அடாப்ட் பண்ணியிருப்பாங்க தேசிய கொடியை. மூவர்ண கொடின்லாம் அதோடைய நீள அகல ரேஷியோ கொடுத்துருப்பாங்க மூணு டு ரெண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா தேசிய சின்னம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறுல நான்முக சின்னத்தை வந்து நம்ம தேசிய சின்னமா அறிவிச்சிருப்போம். ஓகேவா? அடுத்தது என்ன கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தோம்னா தேசிய கீதம். இந்த தேசிய கீதம் எப்ப நம்ம இந்தியா ஏற்று இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நாலு. நம்ம தேசிய கீதம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஜனகணமன. இதுக்கான டீட்டெயில்ஸ் அப்படியே நான் வந்து கீழே கொடுத்துருக்கேன், அதை நம்ம இன்னும் பார்த்துருவோம். நெக்ஸ்ட் தேசிய கேலண்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி ரெண்டு அன்னைக்கு நம்ம இந்தியா வந்து அடாப்ட் பண்ணியிருப்பாங்க. இதாவது சகா வருடம் கேலண்டர் அப்படின்னுவாங்க. ஓகேவா? கனிஷ்கருடைய அவர் தான் கிரியேட் பண்ணியிருப்பாரு அந்த சகா அப்படின்றத. அடுத்தது பார்த்தோம்னா தேசிய கொடி. நான் சொல்லியிருந்தேன் அந்த குட்டி குட்டி டீட்டெயில்ஸ், இதை மட்டும் டக்குன்னு பார்த்துருவோம். அப்ப தேசிய கொடி மூவர்ண கொடி நமக்கு தெரியும். இது காவி, இதை ஒரு மூணு கலர் இருக்கும்ல, அந்த கலர் எது எதெல்லாம் டினோட் பண்ணுதுன்னு பார்த்தோம்னா இந்த காவின்றது தியாகத்தை குறிக்குது. அது மேல எந்த ஒரு மதத்தை குறிக்குது அப்படின்னு பார்க்கும்போது இந்து, புத்த மதம், பௌத்த மதம், இது எல்லாத்தையும் டினோட் பண்றாங்க. அடுத்தது வந்து வெள்ளை. வெள்ளை வந்து எதை குறிக்குதுன்னா அமைதியை குறிக்குது, பிளஸ் கிறித்துவ மதத்தையும் குறிக்குது. நெக்ஸ்ட் வந்து பச்சை, துணிவு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அந்த தன்னம்பிக்கை பிளஸ் இஸ்லாமை வந்து குறிக்கும். ஓகேவா? அப்ப இதனால இதுல இருந்து என்ன தெரியுது, நம்ம இந்தியா வந்து எந்த ஒரு மதத்தையும் ஒரு பர்டிகுலர் மதத்தை மட்டும் சார்ந்தது இல்ல, எல்லா மதத்தையும் நம்ம இந்தியாவில வந்து மதிக்கிறாங்க, எல்லா மதமும் நம்ம இந்தியாவில பின்பற்றப்படுகிறது அப்படின்றத வந்து நம்ம கொடி மூலியமாவே நம்ம அறிய முடிகிறது. அடுத்தது பார்த்தோம்னா கருநீல வனத்தில் அசோக சக்கரம், அது எது குறிக்குதுன்னா தர்மத்தை பத்தி குறிக்கும். நெக்ஸ்ட் இருபத்தி நாலு ஆரங்களை கொண்டது. இதை வடிவமைத்தவர் யாருன்னு பார்த்தா பிங்காலி வெங்கையா, ஆந்திராவை சேர்ந்த பிங்காலி வெங்கையா அவர் தான் இந்த நேஷனல் பிளாக் வந்து வடிவமைச்சிருப்பாரு. நீல அகலம் பார்த்துட்டோம் மூணு டு ரெண்டு. தேசிய கொடி முதன் முதலில் பறக்க விடப்பட்ட இடம்னு கேட்டாங்கன்னா லாகூர் காங்கிரஸ் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. தேசிய கொடி நாள்னு ஒண்ணு இருக்கு, அது என்னன்னு பார்த்தோம்னா டிசம்பர் ஏழு. நெக்ஸ்ட் தேசிய கொடி தயாரிக்கும் அதிகாரப்பூர்வ இடம் ஹூப்பள்ளி, அதாவது ஹூப்ளின்னு வாங்க பாத, ஹூப்ளி, ஹூப்ளி கர்நாடகம். சரியா? அடுத்தது பார்த்தா கொடிகளை குறித்த படிப்பு பார்த்தா வெக்சிகாலஜி. நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி செங்கோட்டையில் பிரதமர் நேரு இயற்றிய கொடி vellore மாவட்டம் குடியாத்தம் என்ற இடத்தில் நெய்யப்பட்டது. ஓகேவா? அது நமக்கு இதெல்லாம் அதை பத்தியான பேசிக் ஃபேக்ட்.
அடுத்து தேசிய சின்னம் அரசமைப்பு சட்டத்தின் தத்துவத்தின் பிரதிநிதின்றாங்க. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள சார்நாத் அசோகர் ஸ்தூபியில் உள்ள நான்முக சின்னத்தை தான் என்ன பண்ணியிருப்பாங்க, நம்ம தேசிய சின்னமா வந்து அடாப்ட் பண்ணியிருப்போம். அதுல ஒண்ணு இருக்கும், முண்டக உபநிடதம், அதாவது அதர்வண வேதத்துல இடம்பெற்றிருக்கிற சத்தியமேவ ஜெயதே அப்படின்னா வாய்மையே வெல்லும் அப்படின்ற ஒரு சொல் வந்து பொறிக்கப்பட்டிருக்கும் அப்படின்றாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் தேசிய சின்னத்தில் இடம்பெற்றுள்ள விலங்குகள்னு ஒரு நாலு விலங்குகள் இருக்கும். என்னென்ன? சிங்கம், எருது, குதிரை, யானை. இந்த நாலு விலங்குகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வந்து தேசிய கீதம். தேசிய கீதம் பார்த்தோம்னா இதுக்கான ஒரு சின்ன ஃபேக்ட் இது உள்ள என்ன கேட்டா கேள்வி எது வரும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நாலுல நம்ம அடாப்ட் பண்ண நாளை பார்த்தாச்சு. ஜனகண மன பாடலை நாட்டின் தேசிய கீதமாக அங்கீகரிக்கப்பட்டது. இது தாகூர், இவர் தான் இம்பார்ட்டன்ட். தாகூர் வந்து வங்காளி மொழியில கல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய காங்கிரஸ் மாநாட்டில் தான் முதன் முதலாக பாடப்பட்டது. மாநாட்டுல இரண்டாவது நாள் பாடியிருப்பாங்க. இது வந்து ஒரு அடிஷ்னல் டேட்டா சும்மா. அடுத்தது பார்த்தோம்னா மாநாட்டின் முதல் நாள் பாடப்பட்ட பாடல் எதுன்னு பார்த்தோம்னா வந்தே மாதரம். தேசிய கீதத்தை முதன் முதலில் பாடியவர் யாருன்னா சரளாதேவி அப்படின்ற ஒரு அம்மையார் தான் முதல் முதல்ல வந்து தேசிய கீதத்தை பாடியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இந்த தேசிய கீதம் பாட வேண்டிய நேரம் கொடுத்துருக்காங்க ஐம்பத்தி ரெண்டு வினாடி. மொத்த வரிகள் எவ்வளவு? பதிமூணு. இசையமைத்தவர் யாருன்னு பார்த்தா கேப்டன் ராம்சிங் பாக்கூர். பாடலோட ராகம் கேட்கலாம், சங்கராபரணம். அடுத்து பார்த்தோம்னா தாகூரின் தத்துவ போதினி அப்படின்ற ஒரு பத்திரிகையில பாரத விதாதா அப்படின்ற ஒரு தலைப்புல தான் இதை வெளியிட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல the morning song of India, morning song of India அப்படின்ற ஒரு தலைப்புல தாகூர் வந்து இது ஆங்கிலத்துல மொழிபெயர்ச்சிருப்பாரு. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்தே மாதரம் கொடுத்துருக்காங்க. ஒண்ணு இல்ல ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டுல பக்கிம் சந்திரரின் ஆனந்த் மடம் அப்படின்ற ஒரு நாவல்ல தான் இருந்திருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் தான் முதன் முதலாக பாடப்பட்டது. ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா தேசிய ரூபாய் சின்னம் மேலே பார்த்தோம். பணத்துடைய பெயர்னு பார்க்கும்போது ரூபாய். அடுத்து அது அந்த ரூபாய் அப்படி அது ரூபாய் தோன்றதுக்கு காரணமாக இருந்தவர் யாரு? நம்ம ஷெர்ஷா சூரி. அதான் கொடுத்துருப்பாங்க. பதினாறாம் நூற்றாண்டில் மன்னர் ஷெர்ஷா சூரி வெளியிடப்பட்ட வெள்ளி நாணயத்தின் ருப்பியா என்ற பெயர் அதுவே ரூபாய் என மருவியது. ஓகேவா? நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்து முதல் தமிழகத்தை தேர்ந்த டி உதயகுமார் உருவாக்கிய சின்னம் குறியீடாக உள்ளது. அவர் உருவாக்கின சின்னம் தான் இந்த சின்னம். அதுதான் என்னவா இருக்கு இப்ப நம்ம இந்தியன் ருப்பியோட குறியீடா இருக்கு. அதுலயும் நம்ம tamil nadu ஓட நிதிநிலை அறிக்கையில அது ரொம்ப பார்க்கணும். இந்த குறியீடை கேன்சல் பண்ணிட்டு என்ன மாத்திருப்பாங்க, இந்த ரூபாய் அப்படின்ற இந்த சிம்பிளை எடுத்துட்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? அதை நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம். அவ்வளவுதான்ப்பா. இதுல இந்த ஃபர்ஸ்ட் வீடியோல நம்ம தேசிய சின்னத்துக்குடைய ஃபேக்ட் பிளஸ் இதுல இருந்து இதுதான் கேள்வி வரும் அப்படின்றத இன்னைக்கு நம்ம முதல் நாள் பார்த்துட்டு இருக்கோம். இது மாதிரி இந்த காவல் நேரம் அப்படின்ற ஒரு சீரீஸ்ல வந்து கண்டினியூஸா வீடியோஸ் வந்து அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அழகா இதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. காவலர் ஆக வேண்டியது உங்களுடைய கடமை, அதை நிறைவேற்ற வேண்டியது எங்களுடைய கடமை. நன்றி.